நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. கடல் தொழில் செய்வது எப்பொழுது? காற்று கை கொடுப்பது எப்பொழுது? காற்று எங்கே? முக்கடலிலும் காற்று பற்றி அறிவிப்பு. 2024 ஜனவரி 3 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் மட்டும் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிறது. வலுவாக தொடர்ந்து வீசும் காற்று இல்லை. குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் மட்டும் இருக்கிறது. இந்த காற்று தொடர்ச்சியாக இல்லை. இது வரக்கூடிய 6ஆம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் இந்த அளவான காற்று இருக்கும். 6ஆம் தேதி சனிக்கிழமை வரைக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி வரைக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா உட்பட மீன் பிடிக்கலாம். ஆனால் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் சாதாரண எடை குறைந்த படகுக்கு சவால் இருக்கும். பிளாஸ்டிக் படகு மற்றும் சாதாரண கட்டுமரம் பாய்மர படகு, அதாவது எடை குறைந்த படகுகளுக்கு சவால் இருக்கும். அதுக்கு 27 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருந்தாலே வலை விரிப்பதோ படகில் தனியாக நின்று பயணிப்பதோ சவால் என்று ஏற்கனவே அறிந்த ஒன்றுதான். ஆனால் 25, 28, 30 என்ற அளவிலே அவ்வப்பொழுது காற்று குமரி கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இருக்கும். ஆனால் வடகடலோரம் பாக்ஜலசந்தி மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதியில் பெரிய அளவிலே காற்று இல்லை. இது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜனவரி 5 வரைக்கும், அதாவது இன்றைக்கு 3 புதன்கிழமை 3ஆம் தேதி, வியாழக்கிழமை 4ஆம் தேதி, வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி, இந்த 3 நாட்களுக்கும் இந்த காற்று தான். ஆகவே தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு 3 இடங்களுக்கும் இந்த 3 நாட்களுக்கு மட்டும் சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். 6ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரும் என்பதன் காரணமாக கிழக்கு வடகிழக்கு காற்று வலுவாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்றை ஜனவரி 6க்கு மேல் 6லிருந்தே 6, 7, 8, 9, 10 தேதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து கடலுக்கு மீன்பிடிப்பதிலே சவால் இருக்கும்.
அதாவது பெரிய அளவிலே புயலோ பெரிய அளவிலே தாழ்வு பகுதியோ மண்டலமோ இல்லாவிட்டாலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை வலுவாக தமிழ்நாட்டின் கடலோரத்தில் ஈர்க்கும் என்பதன் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக அனைத்து கடலோர பகுதிகளிலுமே தமிழ்நாட்டின் வங்க கடலோர பகுதிகள், பாக்ஜலசந்தி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதி எல்லாமே வரக்கூடிய 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்குமே வலுவான காற்று இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக வரக்கூடிய 3 நாட்களுக்கு மட்டும் நீங்கள் மீன் பிடிக்கலாம். அதுவும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் எடை குறைந்த படகுக்கு சவால், எச்சரிக்கை தேவை. எடை மிகுந்த படகு மட்டும்தான் மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசந்தி, மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் பயணிக்கலாம். பாக்ஜலசந்தியிலிருந்து வடக்கே உள்ள தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல்லையும் காற்று சுழற்சி தான் இருக்கு, வளிமண்டல சுழற்சி தான் இருக்கே தவிர அது இணைப்பு சுழற்சியால் மழை தரும் அமைப்பைத்தான் ஏற்படுத்த போகுதே தவிர கடலிலே கரையோரம் வரைக்கும் கடலிலும் கரையிலும் கேரளாவிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமையுமே தவிர அச்சுறுத்தும் காற்று இல்லை. இருந்த போதிலும் குமரிக்கடலை ஒட்டிய கேரள பகுதி, அதாவது திருவனந்தபுரத்திற்கு தெற்கே விழிஞம், பூவாறு போன்ற பகுதிகள், கொல்லங்கோடு பகுதிகளில் சாதாரண எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகள், கட்டுமரங்கள் மீன்பிடித்தல் எச்சரிக்கை தேவை. குமரிக்கடலை மையமாக வைத்து தான் இந்த காற்று விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிறது. பிற பகுதிகளில் வலுவாக இல்லை. இது அரபிக்கடலில் பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய அடுத்த நிகழ்வு ஜனவரி 4 தேதிக்கு மேல், சாரி மன்னிக்கவும், 5 தேதிக்கு மேல் 6ஆம் தேதியில் இருந்து ஜனவரி 6ஐ விட ஜனவரி 7, 8, 9, 10, 11, 12 தேதிகளில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, பாக் ஜலசந்தி பகுதியிலெல்லாம் வலுவான காற்று இருக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் கூட வலுவான காற்று இருக்கும். இந்த காற்று தரையில் இருக்காது. அதாவது காற்று சுழற்சி வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை ஈர்க்கின்ற வடகிழக்கு கூட இருக்காது, கிழக்கிலிருந்து நேர் கிழக்கிலிருந்து காற்றை ஈர்க்கிற காரணத்தினால இந்த அச்சுறுத்தலாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட கடல் தொழில் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜனவரி 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கிற நிலையில வடகடலோரம் விரைவிலே காற்று விலகிடும். அதாவது ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர் பகுதிகளில் காற்று வரக்கூடிய 8, 9 தேதிகளில் விலகிடும். ஆனால் குமரி கடற்பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கைக்கு தெற்கு பகுதியிலையும் மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் பகுதியிலையும் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியிலையும் பொங்கல் நேரத்திலும் காற்று வலுவாக இருந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வு ஜனவரி 6லிருந்து 10 வரைக்கும், அடுத்த நிகழ்வு ஜனவரி 10லிருந்து 13 வரைக்கும். பொங்கல் நேரத்திலும் ஒரு நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்க இருக்கிறது. அது மழை தரும் வகையில் எட்டி பிடிக்காவிட்டாலும் கடலிலே காற்றை தரும் வகையில் குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியிலையும் மாலத்தீவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதிகளிலையும் வலுவான காற்றை கொடுக்கும். ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்க, திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள். மீண்டும் ஒரு முறை மாலத்தீவு தூத்துக்குடி, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் வரக்கூடிய 5ஆம் தேதி வரைக்கும் சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம், 3 நாட்களுக்கு மட்டும். ஆனால் குமரி கடல் பகுதியில் அவ்வப்பொழுது லேசாக விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று இருக்கிறது என்பதையும் அது எச்சரிக்கையோட நாம் பயணிக்க வேண்டும். அது குமரி முனையை ஒட்டி இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்தால் அடுத்தது 6ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.